வணக்கம்.
வணக்கம்.
இன்று நம்முடைய இலங்கை நாட்டின் சைவ சமய நெறியாளர் தமிழ் திரு மாதவன் அவர்கள் இன்று நம்முடைய வந்துள்ளார். வணக்கம் ஐயா.
மீண்டும் வணக்கத்தை.
இலங்கை நாட்டில் இரண்டு ஒரு வாரத்துக்கு முன்னால் டிட்வா புயல்னால் இலங்கையே தலகுப்புற ஒரு நிலைப்பாடுகளாக ஒரு ஒரு துர்பாக்கியமான ஒரு சூழ்நிலை உருவாகியது. காரணம் என்றால் இலங்கை நாடு ஏற்கனவே பொருளாதாரத்தில் மிகப்பெரிய சரிவு ஏற்பட்டு இலங்கை நாட்டில் உள்ள ஏழை மற்றும் நடுத்தர மக்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை தான் சாப்பிட்றாங்க. எப்படின்னா பதினோரு மணிக்கு சாப்பிட்றதும் சாயங்காலம் நாலு மணிக்கு சாப்பிட்றோட பொருளாதார நெருக்கடியான ஒரு சூழ்நிலை இருக்கின்ற நேரத்தில், இந்த இக்கட்டான நேரத்தில் இலங்கை அரசு மாண்புமிகு திசநாயக அரசு அவர்கள் அரசு தலைமையில் சிறப்பாக மக்களுக்கு நிவாரணப் பணிகள்லாம் செயல்பட்டன என்று ஊடக வாயிலாக அறிந்தோம். இந்த நிலைப்பாட்டில் இலங்கை நாட்டிற்கு அங்கு மலையக மாநிலத்தில் நிலச்சரிவு, கால்நடைகளுடைய மரணங்கள், மனித உயிர்கள் இழப்பு, இப்படிப்பட்ட பல்வேறு பிரச்சனைகளும் இந்தியா அவருடைய பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய சீரிய தலைமையில் பல்வேறு நிவாரணப் பணிகள், ஐஎன்எஸ் ஹெலிகாப்டர் விமானங்கள், மருத்துவ சேவைகள், பேரிடர் மீட்பு குழுக்கள், உதவிகள், உணவு வகைகள் எல்லாம் அனுப்பி இந்தியா ஒரு மிக மிக சிறப்பாக இலங்கை நாட்டின் மக்களை துயர் துடைக்கக்கூடிய நிலையில் இந்தியா பெரிய உதவி செய்துள்ளது. இத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் இலங்கையிலிருந்து நீங்கள் வந்துள்ளீர்கள். இந்திய அரசுக்கும் இலங்கைக்கும் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என்று சொல்லுங்கள்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, இன்பமே சூழ்க. நல்ல கேள்வி. உண்மையிலேயே இலங்கையை பொறுத்தளவுக்கு டிட்வா புயலானது மிக, அதாவது இதுவரையிலும் பாதிப்பை விட அதிகமான பாதிப்புகளை இந்த ஆண்டு இந்த பெரிய ஒரு புயலை ஏற்படுத்தி இருக்கின்றது. மிக முக்கியமாக பார்த்தீர்களானால் இலங்கையை பொறுத்தளவுக்கு ஐந்து மாகாணங்கள் மாகாணங்கள் இருபத்தி ஐந்து மா ஒன்பது மாகாணங்கள் இருபத்தி ஐந்து மாவட்டங்களை கொண்ட இலங்கையாக இருக்கின்றது. அந்த இருபத்தி ஐந்து மாவட்டங்களிலே அதிகமாக பாதிக்கப்பட்டது. ஆனால் எல்லா மாவட்டங்களும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இருந்தாலும் அதிகமாக பா பாதிக்கப்பட்ட மாவட்டமாக குறிப்பாக மலையக பகுதி, மலையகம் என்று சொல்லும் பொழுது கண்டி, நுவரெலியா போன்ற பிரதேசங்கள் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று பார்த்தீர்களானால் வடக்கிலே மன்னார், கிளிநொச்சி, முல்லைத்தீவு போன்ற வவுனியா போன்ற மாவட்டங்கள் அதிகம் பாதிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி கிழக்கு மாகாணத்திலேயும் மட்டக்களப்பு, அம்பாறை போன்ற கிழக்கு மாகாணத்திலே, திருகோணமலை போன்ற மாவட்டங்களிலே பாதிப்புகள் அதிகம் ஏற்பட்டிருக்கு. ஆனால் இந்த பாதிப்புகளின் போது உண்மையிலேயே இலங்கையினுடைய குடியரசுத் தலைவர் பெருமதிப்புக்குரிய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் உண்மையிலேயே அந்த அந்த சூழலிலே ஒரு யஹா என்னத்தை செய்வது என்பதை நினைத்து கொண்டிருக்கும் போது இந்த இந்திய அரசு, அதாவது பாரத பிரதமர், அதாவது மத்திய அரசு, இந்தியாவினுடைய மத்திய அரசு பாரத பிரதமர் உடனடியாக இலங்கைக்கு சகலவிதமான, அதாவது பொருளாதார ரீதியாக பார்த்தாலும் சரி, சுகாதார ரீதியாக பார்த்தாலும் சரி, அல்லது விமானங்களாக இருந்தாலும் சரி, அல்லது இராணுவங்களாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் அனுப்பி அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உடனடியான நிவாரணங்களை, அதாவது உடனடியான அவர்களுடைய கட்டமைப்புகளை, அதை என்ன செய்ய வேண்டும் என்பதை உடனடியாக வழங்கியிருந்தார். அதற்கு பிற்பாடு தான் ஏனைய நாடுகள் தொடர்ச்சியாக வந்திருந்தன. அந்த வகையிலே பாரத பிரதமருக்கு நாங்கள் உண்மையிலேயே இலங்கை மக்களாகிய நாங்கள் நிச்சயமாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம், நன்றி கூற வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம். ஏனென்றால் நாங்கள் உண்மையாக பார்த்து கொள்ளும் பொழுது எங்களுக்கு தெரிய வருவது, தொடர்ச்சியாக இந்திய அரசு, குறிப்பாக மத்திய அரசு தொடர்ச்சியாக இலங்கை மக்களிலே ஒரு பாரிய அன்பை வைத்திருக்கின்றது. நாங்கள் அதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த அன்பு என்பது அன்பு என்பது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம். அதாவது நீங்கள் பார்த்து கொண்டு போனீர்களானால் எத்தனை வகையான தொடர்ச்சியாக இலங்கையிலே தொடர்ச்சியாக பல உதவிகளை, விமானமாக இருக்கலாம் அல்லது இராணுவ இராணுவத்தை எல்லாம் அனுப்பி நீங்கள் பார்த்தீங்களா அண்மை காலங்களில் பாலங்கள், மிக முக்கியமாக சில கிராமங்களுக்கு முல்லைத்தீவுக்கும் கிளிநொச்சிக்கும் போக ரோட்டே இல்லை, அந்த நேரத்திலே பாலங்களை அமைத்தார்கள். இது மாதிரியான பல உதவிகளை வடக்கிலையும் சரி கிழக்கிலையும் சரி தென் மாகாண மலையகத்திலே தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார் என்பதை நாங்கள் இந்த நேரத்திலே அவருக்கு உண்மையாக வாழ்த்து சொல்ல தொடர்ச்சியாக கடமைப்பட்டிருக்கின்றோம்.
இலங்கை இலங்கை என்பது ஒரு மிகப்பெரிய ராவண தேசம் என்பது சரித்திர வரலாறு. அந்த சரித்திர வரலாற்றிலே சைவத்தை ஒரு கட்டமைப்பு உருவாக்கி அந்த சைவத்தின் வழியாக இலங்கை நாட்டின் கலாச்சாரம் பண்பாட்டை வடிவமைத்து கொடுப்பவர் மரபன் புலவர் பேராசிரியர் சச்சிதானந்தம் அவர்கள்.
நிச்சயமாக
மரபன் புலவர் பேராசிரியர் சச்சிதானந்தம் அவர்கள் ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தமிழகத்தில் அண்ணாதுரை அவர்கள் முதலமைச்சராக்கின்ற போது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் பல்வேறு வழிகளில் சமாதான தூதராக இருந்துள்ளார். ஐநா சபையினுடைய அங்கீகாரம் பெற்ற நிறைய அமைப்பில் அவர் இருந்திருக்காங்க. அந்த சூழ்நிலையில் இலங்கையை பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டை இன்றைக்கி எப்படி வ உ சிதம்பரம் பிள்ளை எப்படி செக்கிழுத்த செம்மலாக இருக்கின்றாரோ, இந்தியாவுடைய தேசத்தின் தந்தையான மகாத்மா காந்தி அவர்கள், சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் போன்ற மிகப்பெரிய இன் பாலகங்காதர திலகர்லாம் இருக்கின்றார்கள். அதே போல் இலங்கையில் இந்த இருபத்தொன்றாம் நூற்றாண்டில் காலகட்டத்தில் சிங்கள இலங்கை அரசுக்கும் தமிழ் கலாச்சார பண்பாட்டை வடிவமைக்கக்கூடிய சைவ சமய நெறியால் போத்து அதனை போதிக்கக்கூடிய நம்முடைய பெரிய பெரிய இலங்கையினுடைய ஒரு வாழும் காந்தின்னு கூட சொல்லலாம். அந்த சச்சிதானந்தம் அவருடைய சைவ அமைப்பின் சார்பில் நீங்கள் இங்கே வந்துள்ளீர்கள். அந்த சூழ்நிலை இலங்கை நாடு இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில் பார்த்தீங்களா, அந்த நாட்டினுடைய கலாச்சாரம் பண்பாடு இது எப்படி இருக்கின்றன? காரணம் என்றால் ஒரு மனிதன் நாகரிகமாகவும் பண்பாடாகவும் வாழ வேண்டுமானால் உணவு தேவை, வேலைவாய்ப்பு தேவை. இதெல்லாம் இருந்தால் தான் நம்முடைய கலாச்சாரம் பண்பாடை நிலைத்து நிற்க முடியும். அந்த அடிப்படையின் கீழ் பார்த்தோமேயானால் இலங்கையில் தற்போது உள்ள கலாச்சார பண்பாடுடைய நிலைப்பாடு என்ன?
கலாச்சாரத்தை பொறுத்த என்னுடைய குருநாதர் மறவன் புலவு சச்சிதானந்த ஐயா வந்து எங்களுடைய குருநாதர். அவர் உண்மையாக எங்களுடைய வழிகாட்டி. அவர் செய்கின்ற மக்களுக்கான பணிகளானது உண்மையாக பெரும் மதிப்பு மிக்கது. நாங்கள் இதை எப்படி பார்க்குறோம்டா, இந்த இந்த எங்களுடைய இயற்கை, அதாவது இந்த இயற்கையினுடைய தீச்சம் தான் இன்றைக்கு அங்கே ஏற்பட்டிருக்கின்ற அழிவு. இதை தான் மறவன் புலவு சச்சிதானந்த ஐயா சொல்றார், இயற்கையை நேசியுங்கள், இயற்கையை நேசியுங்கள். இயற்கை என்பது என்ன? அது நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, அணை, நெருப்பு, அணை, பஞ்சபூதங்கள்.
பஞ்சபூதங்கள்.
இதை நேசிக்க வேண்டும். நாங்கள் அதை நேசிக்க தவறும் பட்சத்திலே இது மாதிரியான சூழலை எல்லாம் நாங்கள் சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கின்றது. ஆகவே அவர் கூறு கூற வருவது என்னவென்றால், அந்த மக்களுக்கு நீங்கள் எங்களுடைய, அதாவது சைவ மக்கள் முக்கியமாக இந்த கலாச்சார வாழ்வியல் பண்பாடுகளை நாங்கள் மதிப்போமானால், எங்களுடைய வாழ்வியல் நெறிகளை நாங்கள் மதிப்போமானால், நிச்சயமாக இந்த பூமியிலே நடக்கின்ற இந்த அதர்ம செயல்களிலிருந்து நாங்கள் தர்ம செயல்களுக்குள் போகலாம். ஆகவே தர்மம் தலை தூக்கும் பொழுதெல்லாம் அந்த இடத்திலே ஒரு சுவாமி விவேகானந்தராக பல ஔவையார்கள், ராவணன் போன்றவர்கள் எல்லாம் இந்த பூமியிலே அவதரித்து மக்களுக்கான சேவைகளை செய்திருக்கின்றார்கள். அதே சேவையை தற்பொழுது மறவன் புலவு சச்சிதானந்த ஐயா அவர்கள் செய்து கொண்டு வாரார். அவருடைய சேவையானது இலங்கையிலே ஒரு பெரிய சேவையாக இருக்கின்றது. ஆனால் அதை நாங்கள் கவனிக்க மறுக்கின்ற காரணத்தினால் இதன் மாதிரியான சில சூழல்களை ஏற்படுவதற்கு வாய்ப்பாக அமைந்து விடுகிறது.
இலங்கையை பொறுத்தவரையிலும் நீங்கள் வந்து அந்த மன்னார் வளைகுடா பிரச்சனைகள், கிளிநொச்சி பிரச்சனைகள், இந்த மாதிரி பல்வேறு அந்த கலாச்சார பண்பாடு கோயில்கள் நிலை நிலைப்பாடுகள், இப்போ திருகோணமலை, கிளிநொச்சி, இந்த மாதிரி பல இடங்களில் அந்த கலாச்சார பண்பாட்டிற்கு எந்த அளவுக்கு அங்கே கட்டமைப்பு உருவா உருவாகியுள்ளது மக்களிடையே?
நிச்சயமாக இப்போ நாங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மன்னார் திருக்கேதீஸ்வரம் உங்களுக்கு நீங்கள் அறிந்திருப்பீர்கள், பார்த்திருப்பீர்கள். ஆகவே அதன் மா அந்த மாதிரி ஒரு இடம் வந்து இந்த இலங்கையை பொறுத்தளவுக்கு மன்னார் என்பது ஒரு சிவபூமி, அதாவது சிவன் சிவன் வாழ்ந்த சிவன் சிவபெருமானுடைய பார்வை பெற்ற பூமி, சைவ பூமி.
சைவ பூமி.
அத்தோடு மட்டுமில்லாது ராவணனுடைய மண்டோதரி வழிபட்ட ஆலயம் திருக்கேதீஸ்வரம், நாயனர் பெருமக்கள் பாடல் பெற்ற பாடிய ப தலம், இது மாதிரி பல்வேறு கோலங்களிலே அங்கே பார்க்கலாம். ஆனால் அங்கே ஒரு கலாச்சாரத்துக்கான ஒரு சூழலை வந்து நாங்கள் உருவாக்கும் பொழுது அங்கே எங்களுக்கு ஒரு இன்னல்கள் ஏற்படுகின்றன. எப்படி என்று பார்த்தீங்கன்னா, இப்போ போன ஆண்டு நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இந்த நுழைவாயில், அதாவது திருக்கேதீஸ்வர பெருமானுடைய நுழைவாயிலை கிறிஸ்தவர்கள் அகற்றுகின்றார்கள். அகற்றிய அந்த நுழைவாயிலை எங்கால் எங்களால் இன்று வரை நாங்கள் நீதியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் வந்து ஒரு தர்ம வழியிலே நீதியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்று வரை அந்த திருக்கேதீஸ்வர பெருமானுடைய அந்த நுழைவாயில் அமைக்கப்படவில்லை. தற்பொழுது நாங்கள் நீதி நீதியை நம்பி, சிவனை நம்பி நாங்கள் அங்கே காத்திருக்கின்றோம். இது மாதிரியான சூழல் எல்லாம் அங்கே காணக்கூடியதாக இருக்குது. அதுபோன்று இப்போ சில மாவட்டங்களை நாங்கள் பார்த்து கொண்டால், வவுனியாவை எடுத்துக்கொண்டால் பல ஆலயங்கள் அபிவிருத்தி பணிகளாக இருக்கலாம், மக்களுக்கான சேவைகளாக இருக்கலாம் செய்து. அதே போல் யாழ் மாவட்டத்தை பார்த்தோம்னா யாழ் மாவட்டத்திலே கலாச்சாரத்துக்கு மிக முக்கியமான மாவட்டமாக யாழ்ப்பாண மாவட்டம் இருக்கின்றது. இது மாதிரி பல்வேறு நுவரெலியாவை எடுத்துக்கொண்டால்
அதில் ஒரு சின்ன இது, யாழ் மாவட்டம் என்று சொல்லுகின்ற போது எங்களுக்கு நினைவு வருகின்றது, யாழ்ப்பாணத்தில் நம்முடைய இந்திய அரசாங்கம் கலாச்சார பண்பாட்டு சமூக நலக்கூடம் கட்டி கொடுத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல் யாழ்ப்பாணத்தில் அந்த தமிழ் லைப்ரரி பாட நூலகத்தையும் கூட இந்திய அரசு தான் அதிகமாக சரி பண்ணி கொடுத்தது. ரெண்டாவது, தம் தம் இந்திய இலங்கையில் வந்து தமிழர்கள் வாழக்கூடிய பல்வேறு இடங்களில் நிறைய கலாச்சார பண்பாட்டுக்கும் வித்திட்டது இந்த தேசம் என்பது குறிப்பிடத்தக்கது. பல்வேறு கொரோனா காலகட்டத்திலும் சரி, அல்லது நம்முடைய ரெண்டாயிரத்தி ப பதினைந்தில் ஏற்பட்ட அந்த வெள்ள காலங்க புயல் காலத்திலும் சரி, மாதா அமிர்தானந்த மடம் அவர்கள் கூட, அம்மையார் கூட நிறைய ஏழை எளிய மக்களுக்கு இலவச வீடுகள்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க என்பதை இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட அவங்கள்ட்ட நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இப்போ இலங்கையை பொறுத்தவரையிலும் இந்த மிகவும் ஏழ்மையான இந்த டிட்வா புயலினால் மிகவும் ஏழ்மையான அதிக பாதிப்பு உள்ள இடம் எந்த இடம்?
நிச்சயமாக மலையக பகுதி, அதாவது மலையக பகுதி தான் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு.
மலையகம் என்றால் தோட்ட தொழிலாளர்கள், தேயிலை தொழிலாளர்களுடைய
ரப்பர் ரப்பர் தேயிலை கொழுந்துகள் எடுக்கின்ற பிரதேசம் மிகவும் மக்கள் அங்கே தான் மண் சரிவு அதிகமாக அதிகமாக ஏற்பட்டிருக்கின்றது.
அங்குதானே மண் சரிவு அதிகமாக ஏற்பட்டது. மண் சரிவு, உயிர் சேதங்கள் நிறைய, மண்ணில் புதைந்து நிறைய பேர் இது பண்ணாங்க. ம்
அங்குள்ள மக்களுடைய சில வீடுகள் கூடி இன்று வரையும் மண்ணுக்குள் சென்று பார்க்க முடியாத ஒரு சூழல் கூடி இருக்கின்றது. இன்று வரையும் ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் மரணம் அடைந்திருக்கலாம், காணாமல் போயிருக்கலாம் அப்படிங்கிற சூழலிலே அங்கே தேடப்படுகிறது. ஆனால் அந்த மக்களை நாங்கள் இப்போ வேறொரு இடத்திலே அமர்த்துற நோக்கம் ஒன்றை சில சில அரசியல் நோக்கத்துக்காக பயன்படுத்த முற்படுகின்றார்கள். ஆனால் நாங்கள் என்ன கேட்கிறோம் என்றால் அதை அதை மக்களிடம்தான் நாங்கள் கேட்க வேண்டும். யாரு அந்த மலையகத்திலே இருக்கக்கூடிய எங்களுடைய மக்களிடம்தான் இதை கேட்க வேண்டும். சாதாரணமாக ஒரு அரசியல் கட்சிகள் தீர்மானிக்க கூடாது. அதை வந்து அந்த மக்கள் விரும்ப வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு வடக்கில் இருக்கின்ற விவசாயங்கள் அல்லது வடக்கில் இருக்கிற வேலைகளை பார்த்த பார்க்கும் பொழுது மலையகத்திலே இருக்கக்கூடிய தொழில் வாய்ப்புகளை பொறுத்தளவுக்கு வித்தியாசம் இருக்கின்றது. அவர்கள் அங்கிருந்து இங்கே வந்தால் அல்லது இங்கிருந்து அங்கே போறவர்கள் கிட்டத்தட்ட நான் ஒரு ஆண்டுகளுக்கு மேலெடுக்கும் அவர்களை அந்த வாழ்வை மெருகூட்டுவதற்கு. ஆகவே அவர்களை அதே இடங்களிலே இடங்கள் இருக்குமானால் அங்கேயும் குடியமர்த்தலாம் என்பது எங்களுடைய கருத்து. ஆனால் அதை இல்லை மக்கள் விரும்பினால் வடகிழக்கிலே குடியமர்த்தலாம் என்பதை நாங்கள் விரும்புகின்றோம். அதை நாங்கள் மக்களிடம் ஒரு எண்ணப்பாடாக பார்க்கின்றோம்.
இலங்கையிலே நீண்ட நாளாக அங்கே தமிழர்கள் வாழும் பகுதியில் பதிமூன்றாவது சட்ட திருத்தம் என்ற நிலைப்பாடு உள்ளது. இந்த பதிமூன்றாவது சட்ட திருத்தத்தில் நடைமுறைக்கு கொண்டு வந்தால் அங்கு உள்ள வாழ்வாதாரம் அந்த சட்டத்தை இது இது எந்த எந்த அளவுக்கு அந்த மக்களுக்கு தமிழர்களுக்குடைய நிலைப்பாடு சாத்தியமாகும், பெனிஃபிட் இருக்கும்?
பதிமூணாவது திருத்த சட்டம் என்பது ஒரு மாகாண சபைக்கு மிக முக்கியமான ஒன்றாக இலங்கையிலே இருக்கின்றது. அது இந்தியா இலங்கையினுடைய ஒரு ஒப்பந்தத்திலே மிக முக்கிய பங்கு ஆற்றுகின்றது. அதை இன்று இருக்கக்கூடிய அரசியல் பிரமுகர்கள் குழப்பி கொண்டிருக்கிறார்கள். கவர்மெண்ட் என்னை பொறுத்தளவுக்கு அரசாங்கம் இயலாது என்று சொன்னதாக நான் பார்க்கவில்லை. ஆனால் எங்களுடைய இந்த அரசியல் பிரமுகர் வந்து சிந்திக்க வேண்டிய ஒன்று இருக்கின்றன. முதலாக பதிமூணாவது திருத்தத்தை முழுமையாக அமல்படுத்துங்கள் என்று கேட்கும் பொழுது சரியாக நாங்கள் கட்சிகள் எல்லாம் ஒன்றாக போய் நின்று கேட்க வேணும். இப்போ நான் தனியாக போயிட்டு இந்த கட்சி எங்களுக்கு இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை எங்களுக்கு அமல்படுத்துங்கள், அல்லது இன்னொருவர் போயிட்டு இல்லை அதில் இன்னும் கொஞ்சம் மேலதிகமாக தாருங்கள், அல்லது அதில் இந்த இந்த அதிகாரம் காணி போலீஸ், அதுதான் அங்கே இருக்கிற ஒரு சிக்கலை ஓடிக்கொண்டு இருக்கிறது காணி போலீஸ் அதிகாரம், அதிலே தான் நாங்கள் கொஞ்சம் இழுப்பதியிலே இருக்கின்றது. ஆனால் நாங்கள் சரியான முறையிலே இந்த மறவன் புலவு சச்சிதானந்தம் ஐயா அவர்கள் போன்றவர்களோடு பேசி இந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் இந்தியா மத்திய அரசோடும் இலங்கை மத்திய அரசோடும் பேசி ஒரு தீர்மானத்தை எட்டப்பட்டால் நிச்சயமாக இந்த பதிமூணாவது திருத்த சட்டத்திலே எங்களுடைய மக்களுடைய எதிர்கால ஒரு வாழ்வியல் அமைந்திருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கின்றோம்.
இலங்கை நாட்டில் தற்போது நிலவும் பிரச்சனை டிட்வா புயல், இலங்கை நாட்டின் இன்றைய அரசியல் சூழ்நிலை, இலங்கை நாட்டினுடைய சமூக கலாச்சார பண்பாடு, இலங்கையில் வாழும் தமிழர்களுக்கு பதிமூன்றாம் சட்ட திருத்தம் குறித்தும் அதனுடைய நிலைப்பாடு குறித்தும் சிறப்பாக நீங்கள் விளக்கம் அளித்த தங்களுக்கு நன்றி, வணக்கம்.